இந்த கடை இன்னும் பல்லு போடலை. இன்னும் பல்லு போடல. இந்த கடாய்க்கு ஆறு பல்லு. இது சாரி பல்லு சேர்ந்த கடை, பல்லு சேர்ந்துருச்சு. நல்ல குணமான கடை. ஆறு பல்லு. நாலு பல்லு. இப்போ தான் நாலு பல்லு போட்டு. இதெல்லாம் பட்டி கடாங்க, இன்னும் போடலை, பல்லு போடாத கடை. மூணு கடை இருக்குது, விற்பனைக்கு இல்லை. இது நம்ம பட்டி கடை, சொந்த கடை உருவாக்குனது. இப்போ ஆட்டுங்களே இருக்கும். வியாபாரம் பண்ணதுக்கப்புறம் கிடாயை மட்டும் நிப்பாட்டிட்டு ஆட்டை மட்டும் வியாபாரம் பண்ணியாச்சு. வாங்கவும் கொடுக்கவும் நல்ல பொருள் கிடைக்காது. நல்ல குணமான நல்ல ஒரு பொருளாக இருந்தால் எப்பவும் நம்மக்கிட்ட இருக்கும்.